தினமும் திருவிவிலியம். யோசுவா அதிகாரம் பத்தொன்பது. சிமியோனுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. இரண்டாவது சீட்டு சிமியோனின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது உரிமை சொத்து யூதா மக்களின் பங்கிற்கு நடுவில் அமைந்திருந்தது. அவர்களுக்கு உடைமையான நகர்கள் Beersheba, Sheba, Moladah, Hazar Shual, Bala, Ezem, Eltolad, Bethul, Hormah, Ziklag, Bethmarcaboth, Hazar Susah, Bethlebaoth, Sharuhen ஆக பதிமூன்று நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. அயின், ரிம்மோன், எக்தேர், ஆசான் ஆக நான்கு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவைகளின்றி தெற்கே ராமாது எனப்படும் பாகலாத் பெயேர் பாகலாத் பெயேர் வரை உள்ள நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் அனைத்தும். இதுவே சிமியோன் குலத்தாருக்கு அவர்களின் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்து. சிமியோன் மக்களின் உரிமை சொத்து யூதா மக்களுகளு மக்களுக்குரிய பங்கில் ஒரு பகுதி. யூதா மக்களுக்கு ஏராளமான உடைமை இருந்தது. அவர்களின் உரிமை சொத்தின் நடுவில் சிமியோனின் மக்கள் உரிமை சொத்தை பெற்றனர். செபுலோனுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. மூன்றாவது சீட்டு செபுலோன் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்கள் உடைமையின் எல்லை சரீது வரை சென்றது. அவர்களது எல்லை மேற்கே மரியலாவுக்கு ஏறி தபா சேத்துக்கு வந்து யோக்னயாமுக்கு எதிரில் உள்ள ஓடையை தொடுகின்றது. சாரீதியிலிருந்து கதிரவன் உதிக்கும் கிழக்கு பக்கம் திரும்பி கிஸ்லோத்து தாபோரையும் தபராத்தையும் நோக்கி சென்று யாப்பியா மேல் ஏறுகிறது. அங்கிருந்து கிழக்காக காத்கேப்பேரையும் இத்தகாச்சினையும் ரிம்மோனையும் கடந்து சென்று நேயா பக்கம் வளைகிறது. மேலும் இவ்வெல்லை வடக்கில் அன்னாத்தோனை சுற்றுகிறது. இது இப்தாவேல் பள்ளத்தாக்கில் முடிவடைகிறது. சுற்றாத்து, நகலால், சிம்ரோன், இதாலா, பெத்தலகேம் பெத்லகேம் ஆக பன்னிரு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இந்நகர்களும் அவற்றின் சிற்றூர்களுமே செபுலோன் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்து. இசக்காருக்கு அளிக்கப்பட்ட பகுதி. நான்காவது சீட்டு இசக்காரின் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது எல்லை Jezreel, Chesulloth, Shunem, Apharaim, Zion, Anaharath, Rabbith, Kition, Ebez, ரமேத்து, ஏன்கன்னிம், ஏன்கத்தா, பெத்பசே பெத்பசேசு என்பவையே. இவ்வெல்லை தாபோரையும் சகச்சிமாவையும் பெத்சமேசையும் தொட்டு யோர்தானில் முடிவடைகின்றது. ஆக பதிமூன்று நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவை இசக்கார் மக்களின் குலத்தாருக்கு அவர்களின் குடும்பங்களின்படி உரிமை சொத்தாக கிடைத்த நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். ஆசேருக்கு அளிக்கப்பட்ட பகுதி. ஐந்தாவது சீட்டு ஆசேர் மக்களின் குலத்திற்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களின் எல்லை எல்காத்து, அலி, பெத்தேன், அக்சாபு, அல்லமெலாக்கு, அமாது, மிசால் என்பவை. மேற்கு பக்கம் கர்மேலையும் சகோர் லிப்னாத்தையும் தொட்டு கிழக்கு பக்கம் திரும்பி பெத்தாகோன் சென்று செபுலுன் இப்தாவேல் பள்ளத்தாக்கையும் பெத்தமே பெத்தமக்கு நெகியேலுக்கு வடக்காக தொட்டு காபூலில் இடப்பக்கம் திரும்புகின்றது. எபிரோன், ரகோ ரகோபு, அம்மோன், தானா, பெரிய சீதோன் வரை சென்று பிறகு ராமா பக்கம் திரும்புகின்றது. அரண்சூழ் நகரான தீர் வரை சென்று கோசா பக்கம் திரும்பி கடலில் முடிவடைகிறது. மேகே மேகேபல் மேகேபல் அக்சீபை ஒட்டிய கடலில் முடிவடைகிறது. உம்மா, அபேக்கு, ரகோபு ஆக இருபத்தி ரெண்டு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவையே ஆசேர் மக்கள் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்தாகிய நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். நப்தலிக்கு அளிக்கப்பட்ட பகுதி. ஆறாவது சீட்டு நப்தலியின் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது எல்லை ஏலப்பிலியிலிருந்து சானானீமிலுள்ள கருவாலி மரத்திலிருந்து அதாமி நெகேபு நெகேபு யப்னவேல் இலக்கும் வரை சென்று யோர்தானில் முடிவடைகிறது. பிறகு அவ்வெல்லை மேற்கில் அசனோத்து தாபோர் பக்கம் திரும்புகிறது. அங்கிருந்து உக்கோகில் வெளியேறுகின்றது. தெற்கில் செபுலோனையும் மேற்கில் ஆசேரையும் கிழக்கில் யோர்தானையும் எல்லையாக கொண்டுள்ளது. அரண்சூழ் நகர்களும் சித்திம், சேர், அம்மாத்து, ரக்காத்து, கினரேத்து, அதாமா, ராமா, ஆட்சே ஆட்சோர், கெதேசு, எதிரேயி, ஏன் ஆட்சோர், ஈரோன், மிக்தலெல் மிக்தலேல், ஒரேம், பெத்தனாத்து, பெத்சமேசு ஆக பத்தொன்பது நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவை நப்தலியின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி உரிமை சொத்தாக கிடைத்த நகர்களும் சிற்றூர் அவற்றின் சிற்றூர்களும்.
தாணுக்கு அளிக்கப்பட்ட பகுதி. ஏழாவது சீட்டு தான் மக்களின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது உரிமை சொத்தின் எல்லை சோரா, எசுத்தாவேவோல் எசுத்தாவோல் இர்சமேசு, சாயலாபீம், Aijalon, Ithlah, Elon, Timnah, Ekron, Eltekeh, Gibbethon, பா பாகலாத்து, எகூசு, பெனபராக்கு, காத்ரி காத் காத்ரிம்மோன், மேயர்கோன், ரக்கோன் ஆகிய இந்நகர்களும் யோப்பாவுக்கு எதிரே எல்லை பகுதியும் தான் மக்களின் எல்லை ஒடுக்கமாக இருந்ததால் அவர்கள் புறப்பட்டு போய் ல லசே லசேமை முற்றுகையிட்டு வளைத்து கொண்டனர். அதை வாள்முனையில் தாக்கி தங்கள் உடைமையாக்கி கொண்டு அங்கு வாழ்ந்தனர். தங்கள் மூதாதையான தானின் பெயரை ஒட்டி இலஸ் இலசேமிற்கு தான் என்று பெயரிட்டார்கள். இந்நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் தான் மக்களின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்து. நாட்டுக்கு எல்லை வகுத்து அவரவர்களுக்கு உரிமை சொத்து பிரித்து கொடுத்த பின் நூனின் மகன் யோசுவாவுக்கு இஸ்ரேல் மக்கள் தங்கள் நடுவில் உரிமை சொத்து அளித்தனர். எப்ராயிம் மலைநாட்டில் அவர் கேட்ட நகரான திம்னத் செராவை ஆண்டவரின் கட்டளைப்படி அவருக்கு கொடுத்தனர். அவர் அந்நகரை கட்டி எழுப்பி அதில் வாழ்ந்தார். இவ்வாறு குரு எலெயாசர், நூனின் மகன் யோசுவா, இஸ்ரேல் குலங்களின் முதுபெரும் தலைவர்கள் ஆகியோர் இவற்றை இஸ்ரேல் மக்களின் குடும்பங்களுக்கு உரிமை சொத்தாக சீலோவில் ஆண்டவர் முன்னிலையில் சந்திப்பு கூடார வாயிலில் திருவுளச்சீட்டு போட்டு உரிமையாக்கி நாட்டின் பங்கீட்டு பணியை நிறைவு செய்தனர். ஆமேன். இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி. வாசிப்போம், வாழ்வாக்குவோம்.